Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஜாண்டியர் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஜாண்டியரில் 5050D V7 மாடலுங்க. வண்டியுடைய HP 50 HP வந்து வரும். மாடல் 2021 மாடல் வண்டிங்க. ரன்னிங் ஹவர்ஸ் 1800 மணி நேரம் வந்து ஓடி இருக்கு. வண்டியுடைய இன்சூரன்ஸ் மற்றும் டேக்ஸ் வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது. வண்டி நல்ல ஷோரூம் கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னாலும் front and rear both tyre தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். TN 15 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. டாப் அவைலபிளாக இருக்குது மற்றும் பம்பர் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. இந்த ஜாண்டியர் 50 HP இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 6,90,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 6,90,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது சற்று அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி சேரலாக ஓடாத வண்டி தாங்க. வண்டி இருக்கிற இடம் சேலம் மாவட்டம் ஆத்தூரில் இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. ஜாண்டியர்லாம் 5050D 50 HPயில் V7 மாடலில் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்றவங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.